வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை வந்து நோட் பண்ணி அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் உள்ள சுக்கிரன் என்ன மாதிரி விஷயம், வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கம்யூனிகேஷன்ஸ், ஸோ கொஞ்சம் கம்யூனிகேஷன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ஒரு இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்ற விஷயங்கள் நம்ம மனதை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். காரணம் என்ன, மூணில் செவ்வாய் செவ்வாய் வந்து அந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த பாதிப்புகள் இருக்கும். இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களை சின்ன சின்ன அவமானங்கள் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள் வந்து பார்க்கும்போது அது வந்து இப்போ எட்டில் இருக்குது. ஸோ ரெண்டு ஐந்து எட்டுனாலே வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமான. அதுவும் கேதுடைய சாரத்தில் வந்து குழந்தைகள் நிறைய கேள்வி கேட்கும், நம்மகிட்ட வந்து முரண்டு பிடிக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், கொஞ்சம் அவசியம் தேவை. ஓகேங்களா? விநாயகர் இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதை பிடிங்க. ஸோ அதை பிடிக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். ஸோ அது வந்து பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவு வந்து தானங்கள், ஸோ சில நல்ல தானங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்ன மாதிரி தானங்கள் பண்ணலான்னும் போது யாராச்சும் ஒரு குழந்தைகளுக்கு வந்து துணிமணி எடுத்து கொடுக்குறது, இல்லைன்னா ஏதாச்சும் பென்சிலு பேனா ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறது, ஒரு குழந்தைகளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஒரு கர்மாங்கிறது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குது, அவங்களாம் வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது நெருக்கடிகள் இருந்தால் அவங்க மற்ற குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு வந்து இது வாங்கி கொடுக்கும்போது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி, உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கடன் வாங்குற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உடனே ஓகே கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது எல்லாமே இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு மனசில் ஒரு நெடு நெருடல் இருக்கும். ஸோ என்னடா அது ஒரு மாதிரி அவமானப்படுத்துகிறாங்களோங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். பின்னாடி அவங்க இப்படி பேசினாங்க அப்படி பேசினாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ யார் என்ன பேசினாலும் ரியாலிட்டி ரியாலிட்டி தான். நீங்கள் உங்கள் இதில் கரெக்டாக இருந்துட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த நீச்ச கிரகம் நட்சத்திரத்தில் வரும்போது நமக்கு வந்து மனசில் வந்து நிறைய ஸ்க்ராச்சஸ் ஏற்படுத்தும், மனசில் வந்து சின்ன காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏன்னா வந்து அந்த நீச்ச கிரகமாக இருக்கிறனால தான் வந்து ப்ராப்ளம். அதனால் வந்து வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். பட் வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து யாராச்சும் மனக்க சலனங்களோ ம மனசில் சில காயங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனம். வேலையில் வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். பட் லாபம் இருக்குமானா லாபம்லாம் இருக்கும், பட் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து மூணில் இருக்குது. ஸோ ஏழாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், கொஞ்சம் சந்தேகங்களால் அந்த மன சலனங்கள் வர்றதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனம் பண்ணணும். சந்தேகம்லாம் படாதீங்க. ஏன்னா நீ இருக்கிற வேர்ல்டு வந்து ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டு. அதனால் வந்து உட்காந்து சந்தேகப்பட்டாலாம் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. இருக்கிற லைஃப் வந்து நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போகணும், நம்ம ஹாப்பியாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக வந்து சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு வந்து ராசியிலேயும் வக்கரமாக இருக்கிறனா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராதுனாலும் அது சின்ன சின்ன மன சலனங்களை கொடுக்கும். ஏன்னா வந்து அது எட்டில் உள்ள குரு வந்து வக்கரமாக போகும்போது பிடிவாதங்கள், ஏதாச்சும் தேவையில்லாத ஒரு பிடிவாதம், நண்பர்கள் மற்றும் இளைய மூத்த சகோதரால் வந்து சின்ன ப்ரெஸ் ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பத்திலிருந்து பத்தாம் பத்தில் இருக்க சனி வந்து உங்களுக்கு வந்து குருவுடைய சாரத்திலே போதும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வர மாதிரி தெரிஞ்சாலும் கொஞ்சம் மன சலனங்களையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்த்து நடந்துக்கணும். இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். நிலபுலன்கள், தாயார் தாயார் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் வந்து சந்திர தசாபுத்தினா சந்திரன் வந்து பதினொன்றில் ட்ராவல் பண்ணுவாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாய்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். புதன்கிழமைக்கு மேலே வந்து கொஞ்சம் செலவுகள் இருக்கும் புதன் வியாழனில். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன மனக்காயங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை மனக்காயங்கள் வரலாம். ஸோ அதனால் மாமியார் மாமியார் சம்மந்தமான விஷயங்களை ஏதாச்சும் வந்து நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐயோ அவமானப்படுத்தி குதிக்கிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க. டாக்குமெண்டேஷன் விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் ராகு பதினொன்றில் இருந்து அது வந்து சனியுடைய தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி வந்து அவர் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத பிடிவாதங்கள் சில சந்தேகங்கள் இதெல்லாம் மனசில் வரும். ஸோ அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுருங்க. அதே நேரத்தில் வக்கரமாக இருக்குன்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்கள் க்ரியேட் ஆகாது. யாருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் வந்து குரு வக்கரமாக இருக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்ட் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர் சம்பந்தமான விஷயங்கள், நண்பர்கள் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசியம். ரிஷப லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பத்தில் இருந்து அது வந்து குருடைய சாரத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். கொஞ்சம் காரியத்தில் வந்து ரொம்ப வேகமாக நடக்கிற மாதிரி இருந்து கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன்.
புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது அவர் வந்து எட்டில் போகிறார். அதுவும் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து ஒரு மனக்காயங்கள், மன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து ஏதாவது குழந்தைகளுக்கு வந்து துணி எடுத்து கொடுக்குறது, ஒரு பொம்மை வாங்கி கொடுக்குறது, வெளி குழந்தைகளுக்கு கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு பென்சில் பேனா வாங்கி கொடுக்குறது, இதனால் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறதுனால இந்த கர்மாங்கிறது வந்து நமக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு கனெக்டிவிட்டியில் தான் நடக்கும். ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களும். குரு தசாபுத்தி இருந்தாலும் ரிஷப லக்னம் வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி வந்து பதினொன்று பற்று இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதே மட்டும் இல்லாமல் ரிஷப லக்னம் வந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கேதுடைய சார்ந்த குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஏடாவிடமாக கேட்குறது என்ன இந்த மாதிரிலாம் பேசுனது. அதனால தான் சொன்னேன், இந்த பரிகாரங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறது, ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுக்குறதுல வந்து இந்த பெரிய பரிகாரமாக எடுத்துக்கோங்க. அதே ஒரு ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தம், கேது வந்து அஞ்சில் இருந்து அது சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசு அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஏன்னா கேது வந்து சூரியனோட சாரத்தில் இருந்து அது வந்து எட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாராச்சும் வந்து போலீஸ் சாமியார் வந்து நம்மகிட்ட காசு கேட்குற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க, ஆட்டையை போட்டுருவாங்க. அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினு சுக்கிரன் சுக்கிரன் வந்து ஒன்று ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கும். சிறப்பான பலன்கள் எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் வேலையில் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள், அவமானங்கள், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிற அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ என்னங்க, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. Week so tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ நடைமுறையில் கோச்சாரத்தில் வந்து சனி ராகு இணைவு வரப்போகுதுங்க. ஸோ அதுவும் வந்து மீன ராசியில் வரப்போகுது. ஸோ மீன ராசியில் வரும்போது வந்து சனி ராகு வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகிற அந்த மூமெண்ட்டு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வந்து, பட் இதோட எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இருபத்தஞ்சிலேருந்து பார்த்து ஏப்ரல் மாதம் முழுவதுமாக வந்து அந்த சனி ராகுடைய அந்த ஒரு இணைவு இருக்குது. ஸோ அதில் என்ன நடக்கும் அப்படின்னும்போது கடல் கடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடல் பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்படுற, ஸோ சனி ராகு குரு அப்படி சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளை இது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம் வருமானம்னும் போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் டிசாஸ்டர் ஆகி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் இந்த ஒரு ஒரு மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளிநாடு தொடர்பான விஷயம் டோட்டலாக வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி, தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுகின்ற அபாயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இது காலபுருஷனுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம்ன்றதுனால கொஞ்சம் விரயங்களையும் நிறைய கொஞ்சம் சின்ன அழிவுகளையும் ஏற்படுத்தும். அதுவும் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து இந்த ரத்த சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொண்டு கொண்டு வந்துடும். ஏன்னா வந்து குருன்றதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும்போது வெளிநாட்டில் இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் இதில் வந்து மேஜராக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல். இது வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கும்? ஸோ மேஜராக வந்து இது பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு சின்ன ஒரு சலசலப்புகளே அந்த ஒரு ஒரு மாதம் ஏப்ரல் முழுவதும் இருந்தாலும் இது யாரை வந்து நம்ம நமக்கு யாருக்கு பாதிக்கணும் போது யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் அந்த ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் வரணும். ஸோ அந்த சனி புத்தி அந்தரங்கள் இருக்குன்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இதில் வந்து என்ன ஒரு பேத்தட்டிக்கான விஷயம்னா இதில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் குழந்தைகள் சம்மந்தமான குழந்தைகளை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஸ்டிக்காக வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குருமார்கள் நிறைய குருமார்கள் பார்த்திங்கன்னா அந்த சாமியார் வேஷம் போட்டுட்ருக்கவன், சாமியார் இருக்கிறவங்களாம் வந்து டமாலி வெளியில் வந்து வெடித்து அவங்க மேலே கேஸ் போடுறது, உள்ள தூக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய சாமியார் மேலே கேஸ் போயிட்டுருக்கு, அது ஒரு விஷயம். எந்த சாமியார் மாட்ட போகிறாருங்கிறது வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷனல் ஒரு சாமியார் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம், அவர் உள்ள தூக்கி போகிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுது. ஆனால் அது ஒரு ஒரு மாதம் தான் இருப்பார், சொல்ல முடியாது. பட் உள்ளே போவாங்க, உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்போம். ஏன்னா வந்து இது வந்து ம சம்மந்தமே என்ன, செவ்வாயுடைய சம்மந்தப்படும் போதே ரத்தம் சம்மந்தமான விஷயங்கள் டிசீஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ராகு சனினாலே வந்து பார்த்திங்கன்னா அது கர்மா கர்மா பேஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை நிறைய கொடுத்துரும். அது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த பார்வையில் கொடுக்கணும் போது பொருளாதாரத்தை வந்து டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ராகுவோடய சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் ராகுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் வீக்கங்கள் அதிகமாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஓகேங்களா? சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வரும்போது அவங்களுடைய வீக்கம் வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாகிற மாதிரி ஃபீலெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கும் அந்த ஏப்ரல் மாதம். ஸோ இது வந்து மார்ச் இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட் ஏப்ரல் வந்து கொஞ்சம் சிவியராக பாதிக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவரை நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பேச்சே ஆகிடும். பேச்சே இந்த பக்கம் வந்து சனி அந்த பக்கம் போயிடும். ஸோ இது ரெண்டும் கிராஸ் ஆகிற அந்த லிமிட் பயங்கரமான ஒரு எமோஷன். பட் இதோட பாதிப்பு கண்டிப்பாக அடுத்த ஒரு மூன்று மாதங்களுக்கு இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த ஏப்ரலில் இருக்கிற பாதிப்பு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மே ஜூன் வரை வந்து அந்த பாதிப்பு அந்த ஷேக் இருக்கும். அது ஒரு ரெகுலர் லைஃப் வந்துடும், அவ்வளோதான். <laughs> ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம். ஸோ நல்லதே நடக்கும். நம்ம வந்து இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.